ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு மேன்மையான ஒரு கற்பனை, தேவன் நமக்கு தந்த ஒரு மேன்மையான ஒரு கற்பனை இதுதான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடைபெறுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்ப தேவனை முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூறும் பொழுது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவானதாய் ஆண்டவர் நடப்பித்து கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு மூன்று காரியத்தை நான் இங்கே இருந்து நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது முதலாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு அன்பு கூறும் பொழுது நம்முடைய நாட்கள் நீடித்திருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தீர்க்க ஆயுசை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருவார். உன் நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமா? தேவனிடத்தில் நீ அன்பு கூறு என்கிறதான கற்பனையை தேவன் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனை நேசித்து, ஆண்டவரை விரும்பி, ஆண்டுடைய பிரசன்னத்தை விரும்பி, தேவனுடைய சமூகத்தை விரும்பி, ஆண்டவர் மேல ஒரு முழு நம்பிக்கையோடு ஒரு ஆத்துமா, ஒரு மனிதன், ஒரு மனுஷி அவன் பயணத்தை தொடங்குவான் என்றால் கர்த்தர் குறுகிய காலத்தில் அல்ல, நீடித்த நாட்களா இந்த பூமியில் கர்த்தர் அவனை அவளை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்றுகிறார். உங்களையும் கர்த்தர் அப்படி மாற்ற அவர் வல்லமையுள்ளவர். நம்முடைய நாட்கள் நீடித்திருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இளவயதின் மரணங்களை ஆண்டவர் மாற்றுகிறார். ஆமென். இளவயதில் வருகிற பிராண சேதங்கள் கர்த்தர் மாற்றுகிறார். எப்பொழுது? முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது நீடித்த நாட்களை கர்த்தர் தருகிறார். இரண்டாவது சொல்லுகிறார், மூன்றாவது வசனத்துல, நீ நன்றாயிருப்பாய் அப்படிங்கிறார். இஸ்ரவேலே கேள், நீ நன்றாயிருப்பதற்கு உன் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆமென், ஸ்தோத்திரம். மனுஷங்க எல்லாரும் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர்களுடைய வார்த்தை எவ்வளவு தூரம் உண்மை என்பது நமக்கு தெரியாது. இருதயத்திலிருந்து சொல்லுகிறாங்களா, உதட்டிலிருந்து சொல்றாங்களான்னு தெரியாது. உண்மைக்குமே நம்ம நல்லா இருக்கும் போது அவங்க நம்மளை வாழ்த்துவாங்களா? இல்லை. நம்ம நல்லா இருக்கிறது மனிதனுக்கு பிடிக்காது. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் சொல்றாரு, நீ நன்றாய் இருப்பதற்கு எந்த குறைவு இல்லாமல், தீமை இல்லாமல், எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல், ஆமென், பஞ்சம், பசி, பட்டினி, எந்த வறட்சி இல்லாமல் நீயும் உன் குடும்பமும் நன்றாய் இருப்பதற்கு தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது சொல்லுகிறாரு, விருத்தி அடைவதற்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் எல்லாரும் விருத்தி அடைய வேண்டும். அதை கர்த்தர் விரும்புகிறார். அதை தேவன் ஸ்தோத்திரம் விரும்பி தேவன் நமக்கு அதை ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிலையாக இந்த கிறிஸ்தவ இதுல தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி அப்படின்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவாயாக அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். அவன் விருத்தி அடைந்தான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப விருத்தி நமக்கு வேணும். நம்முடைய குடும்பத்துல ஒரு விருத்தி வேணும். அப்படியே நம்ம இருக்கிற நிலைமையிலே இருக்க முடியாது. ஒரு விருத்தி, ஒரு பெருக்கம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு மேன்மை, ஒரு இரட்டிப்பான ஒரு சுதந்திரம் நமக்கு வேணும். எப்ப கிடைக்கும்? வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு, களங்கம் இல்லாம, கள்ளங்கபடம் இல்லாம, நூறு சதவீதம் உன்னுடைய இருதயத்தில் தேவனை மாத்திரம் நீ அன்பு கூர்ந்து நேசிப்பாய் ஆனால் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் உன் சரசு மேல தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கும் அதை செய்வார், உங்களுக்கும் அதை தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகள் நீடித்து இருக்க, நன்றாய் இருக்க, விருத்தியாக தகப்பனே, உம்முடைய விசேஷித்த கரத்தின் நன்மைகளினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நிறைத்து பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை முழுவதும் சூழ்ந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.